Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி பிடிக்காதவாள் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தொட்டுக்க எதுவுமே வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாம். ஹைதராபாத் ஸ்பாட் இட்லி ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இன்னும் இன்னும் சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி ஒரு ஸ்பாட் இட்லி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? ஹைதராபாத் ஸ்பாட் இட்லி. அதுக்கு 1 டீஸ்பூன் வெண்ணெய் சூடு பண்ணி இதில் 2 பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கொஞ்சமாக வதக்கிட்டு இதில் பொடியாக நறுக்கின நாட்டு தக்காளி பெருசு ஒன்று இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சள் பொடி, தனியா பொடி 1 teaspoon, chilli powder half teaspoon, jeera powder half teaspoon, garam masala half teaspoon, உப்பு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து இதை ஜோராக வதக்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பட்டர் போட்டு வதக்கியாச்சு. மேலாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை பேட்ச் பேட்சாக ஹைதராபாத் இட்லியாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த வெஜிடபிள்ஸை பேட்சாக பிரிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச தோசை மாவை இதுக்கு மேலே ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி விட்டு இது போல் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இப்போ இதையும் கவர் பண்ணி மூடி போட்டு மூடி 2 நிமிஷம் வெந்ததும் இதை எடுத்துட்டு மேலாக இட்லி பொடி, கொஞ்சமாக நெய், ஃப்ரெஷ் கொத்தமல்லி தூவி இதை இப்போ திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்தால் நம்ம சூப்பரான ஹைதராபாத் ஸ்பாட் இட்லி ரெடி. நல்ல கம கமன்னு நெய் மணக்க அருமையான ஹைதராபாத் ஸ்பாட் இட்லி.
இப்போது அடுத்த பேட்ச் இட்லி விடுறேன். ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி விட்டுக்கலாம். பெரிய தோசைக்கல் இருந்ததுன்னா நீங்கள் அதுலேயே நாலஞ்சு எண்ணமாக கூட விடலாம். மாவு நல்லா பந்து போல் இருக்கணும். நல்லா அந்த மசாலாவை கவர் பண்ணி வச்சு மூடி மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் வேக விட்டுட்டு அப்புறம் அந்த லிட் எடுத்துட்டு மேலாக இட்லி மிளகாப்பொடி, தோசை மிளகாப்பொடி எது வேணால் போட்டுக்கலாம். மேலாக கொஞ்சம் நெய் விட்டு கொத்தமல்லி சேர்த்து இதை கொஞ்சம் வெந்ததும் திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்தால் நம்ம சூப்பரான ஹைதராபாத் ஸ்பாட் இட்லி ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை டீ டைம் ஸ்நாக்காக கூட செஞ்சு கொடுக்கலாம்.
இட்லி பிடிக்காதவாள் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தொட்டுக்க எதுவுமே வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாம்.
நம்ம சேனலில் வித விதமாக தோசை மாவு வச்சு ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு காமிச்சிருக்கேன். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.